இந்த மைக்ரேன் வரதுக்கான காரணம் என்ன?
நம்ம சாப்பிட்ற உணவுல வந்து ஒரு மாதிரி கேஸ் ஃபார்ம் ஆகும். இந்த விஷ வாயுக்கள் வந்து குடல்ல வந்து உற்பத்தி ஆகும். உற்பத்தி ஆகி ரத்தத்துல போய் கலக்கும். கலந்த பிறகு அது மேல் நோக்கி டிராவல் ஆகும். அது மூளை நோக்கி டிராவல் ஆகும்போது தலைவலியா வரும்.
இதுக்கான அறிகுறிகள்லாம் என்ன சார்? இந்த ஒற்றை தலைவலி வரதுக்கு?
சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒற்றை தலைவலி வரும்.
குடிக்கிறதுனால தான் தலைவலியும் வருது இல்லையா?
இப்போ குடிச்சோன்னே டேரெக்டாக தலைவலி வந்துடாது.
ம்.
ஏன்னா குடிக்கிறதால எப்படி தலைவலி வருதுன்னா, குடிக்கிற பழக்கம் வந்து கல்லீரலை பாதிக்குது. கல்லீரல் வந்து பலவீனமாக இருந்துச்சுன்னா தலைவலி வரும். அப்படி இன்டைரக்டா வந்து பாதிக்குது.
மைக்ரேனால அஃபெக்ட் ஆயிருக்காங்க இல்லையா? ஸோ அவங்கள அந்த மைக்ரேன் இருக்கு, அந்த வலி இருக்க டைம்ல எந்த மாதிரியான கேர் நம்ம பண்ணிக்கலாம், இல்லை எந்த மாதிரி ஹேண்டில் பண்ண முடியும் அவங்கள?
இப்போ தலைவலி யாராவது உங்ககிட்ட சொன்னாங்கன்னா அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருங்க. அதான் உண்மையான கேர்.
டெக்னாலஜி என்னதான் வளர்ந்தாலும், நம்ம டெக்னாலஜியில் அப்டேட் ஆனாலும் நம்ம கிட்ட நம்ம அந்த அப்டேட்ஸ் இல்லை. யார் யார்கிட்டயும் மனுஷால்கிட்ட பேசுறது இல்லைங்கிறது ஒரு பிரச்சனையாவே இருக்கு.
ஆமா, எதிர்காலத்துல எதுக்கு வந்து அதிகமா டிமாண்ட் ஆகும்னா அன்பு செலுத்துறதுல டிமாண்ட் அதிகமாக.
FT Health நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜே கிருஷ். அண்ட் இப்போ இருக்க காலகட்டத்தில் யாரை பார்த்தாலும் தலைவலிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப பெருசாகவே இருக்குது. அண்ட் இதுலேயும் குறிப்பாக இந்த ஒற்றை தலைவலி மைக்ரேன் அப்படிங்கிற பிரச்சனை நிறைய பேருக்கு நானே என் பர்சனல் லைஃப்பில் பார்த்துருக்கேன். ஸோ இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறதுக்காக நம்மளோட சித்தா டாக்டர் கலைவாணன் வந்திருக்காரு. Welcome பண்ணிடலாம். Welcome sir.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்களா? உங்களோட ட்ரெஸ்ஸு ஒவ்வொரு ட்ரெஸ் பார்க்கும்போதே ஓரளவுக்கு காமன் நீட்டாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு இன்டர்வியூக்கும் ஒரு சேஞ்சஸ் கொடுத்துட்டே இருக்கீங்க.
சரி சார், thank you sir.
ஸோ சூப்பராக இருக்குது சார். and குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரேன் ப்ராப்ளம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கு சார். நான் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மைக்ரேன் நிறைய இடத்துல பார்க்கப்படுது. ஸோ இந்த மைக்ரேன் வரதுக்கான காரணம் என்ன?
சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு வந்து தலைவலி இருக்கு.
ம்
அது பலவிதமான காரணம். இது அது நம்ம பிரித்து சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு.
ம்
அதில் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்தோமா, நம்ம சாப்பிட்ற உணவுல வந்து ஒரு மாதிரி கேஸ் ஃபார்ம் ஆகும்.
ஓகே
இந்த விஷ வாயுக்கள் வந்து குடலில் வந்து உற்பத்தி ஆகும். உற்பத்தி ஆகி ரத்தத்தில் போய் கலக்கும்.
ஓகே
கலந்த பிறகு அது மேல் நோக்கி டிராவல் ஆகும். அது மூளை நோக்கி டிராவல் ஆகும்போது தலைவலியாக வரும். இது ஒரு ரீசன். சரியாக வந்து சாப்பிடல, கரெக்டான டைமுக்கு சாப்பிடலன்னா தலைவலி வரும்.
ம் ஓகே
இன்னொரு விஷயம் வந்து இப்போ அடிக்கடி வந்து நம்ம தலைவலி வந்து பெயின் கில்லர் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
அது தவறான ஒரு ஹேபிட். இந்த மாதிரி ஒரு ஹேபிட் வந்து என்ன ஆகுதுன்னா, அப்போதைக்கு அவங்களுக்கு வந்து தலைவலி குறையும்.
ஓகே
ஆனால் அதுக்கான காரணம் என்னன்னு தெரியல, தெரியாதுல்ல.
ம் ம்
ஆனால் திருப்பி வந்துடும். ஸோ சப்ரஸ் பண்ணுமே தவிர அந்த எதுக்கான காரணங்கிறத தேடி கண்டுபிடிக்க முடியாது.
ஓகே
அப்போ அந்த தலைவலி ஏன் வருது, அதுக்கான காரணத்தை கண்டறியணும்.
ஓகே
சில பேருக்கு மன அழுத்தத்தாலையும் தலைவலி வரும்.
அதனாலையுமே வந்துட்டு இந்த ஒற்றை தலைவலி வரும் அப்படிங்கிறீங்க.
ஆ கண்டிப்பாக ஒற்றை தலைவலி வந்து உலகத்தில் உலகத்தில் ஐம்பது சதவீதமான மக்கள் வந்து இந்த மாதிரி ஒற்றை தலைவலியை பாதிக்கப்படுறாங்க.
ம் ஓ
அது மிக முக்கியமான காரணம் வந்து ரேடியேஷன் கூட. அதாவது நம்ம செல்ஃபோன் யூஸ் பண்ணுறோம், லேப்டாப் யூஸ் பண்ணுறோம், அதில் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
மொபைல் யூஸ் பண்ணுறோம். ம்
இன்றைக்கி வந்து செல்ஃபோன் இல்லாமல் யாராலும் இருக்க முடியாது இல்லையா?
இப்போல்லாம் வந்துட்டு பாத்ரூம் போனால் கூட செல்ஃபோன் எடுத்துகிட்டு தான் போயிட்டு இருக்காங்க.
அந்தளவுக்கு ஆமாம், அந்த அளவுக்கு ரத்தமும் சதையுமும் ஆயிடுச்சு செல்ஃபோன்.
ஓகே.
அப்படி ஆனதால் வரக்கூடிய சைடு எஃபெக்டில் மிக முக்கியமான தலைவலி. அதுவும் இந்த ஒற்றை தலை வந்து ரொம்ப பாடாப்படுத்தும். ரொம்ப ரொம்ப கவனமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
அண்ட் இந்த ஒற்றை தலைவலி வர வந்தா இதுக்கான இது இந்த மாதிரிலாம் அணு அறிகுறி இருந்துச்சுன்னா இது ஒத்த தலைவலி அப்படின்னு சொல்லிக்கலாம் இல்லையா? ஸோ அப்போ இதுக்கான அறிகுறிகள்லாம் என்ன சார்? இந்த ஒற்றை தலைவலி வர்றதுக்கான அறிகுறி.
சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒற்றை தலைவலி வரும். வேற என்னன்னா, நம்ம சாப்பிட்ற உணவுகள் சரியா சரியா செரிமானமாகாத உணவை நம்ம தொடர்ந்து சாப்பிடும் போது அது வரக்கூடிய சைடு எஃபெக்ட் இந்த மாதிரி ஒற்றை தலைவலி வரும்.
ம்.
தலையில ஏதாவது ஒரு பகுதியில் வந்து வலிக்கும். முன்பகுதி வலிக்கும், இல்லாட்டி உச்சி தலை உச்சந்தலை வலிக்கும், இல்லாட்டி பின்மண்டை வலிக்கும், இந்த மாதிரி சைடில் இருக்கிற அந்த தலை பகுதி வலிக்கும்.
உச்சியில வலிக்கும்.
இந்த மாதிரி எந்த பகுதியாவது ஏதாவது ஒரு இடத்துல வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த வலி வந்து குத்தல் குத்தல் மாதிரி இருக்கும், பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வலியிலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ம்.
அந்த வலியோட அந்த தன்மை கூட ஒரு ஐடென்டிஃபை தான். எப்படி வலி வருதோ அதுக்கேற்ற காரணத்தை நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி தலைவலியில ஏகப்பட்ட தலைவலி இருக்கு. ஆனா இது வந்து ஒரு சிலருக்கு வந்து இது ஒத்த தலைவலி தானே தெரியாமையும் ஆ சரி தைலம் தடவுனா போதும், இல்லைன்னா வந்துட்டு ஏதாவது டேப்லெட் எடுத்தா போதும்ன்றாங்களே. ஸோ இது வந்து இது இப்- ஒரு சைடு வலிச்சா ஒத்த தலைவலி, இல்லை பின்னாடி வலிச்சா இது வேற ஏதாவது பசி காரணம் அந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ இதுக்கு எப்படி சார் டிஃப்ரென்ஷியேட் பண்றது?
ஒரு பகுதியில் தலை வலிக்கு வலிக்கும், மற்ற பகுதியில் வலிக்காது.
ம். ஓகே.
இதை பற்றி நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம்.
ஓகே.
பொதுவாக தலைவலி வந்து எல்லா பகுதியிலையும் இருக்கும். முன்பகுதியில் தலை வலிச்சுன்னா முழுசாகவே வலிக்கும், முழுசாக.
முழுசாவே வலிக்கும்.
பின்பக்கம் வந்து பின் ஃபுல் முழுசாகவே வலிக்கும்.
ம்.
ஆனால் ஒத்தை தலைவலி அப்படி கிடையாது.
ம்.
ஏதாவது ஒரு பகுதி மட்டும்தான் வலிக்கும்.
ஓகே.
அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது வந்து ஒத்தை தலைவலிக்கான அறிகுறின்னு சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ இந்த ஒத்த தலைவலி வந்துச்சு அப்படின்னா இதுக்கான பாட்டி வைத்திய முறைன்னு இருக்கும் இல்லையா? ஸோ அது எப்படி நம்ம வீட்ல இருந்தே சரி பண்ணிக்கலாம் அந்த மாதிரி ஐடியாஸ்?
வீட்டில் வந்து சரி பண்ணிக்கலாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா மிட் நைட்டில் கூட தலைவலி வரலாம்.
ம்.
அந்த டைம் வந்து வெளியில் ஹாஸ்பிட்டல் போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போ வீட்லேயே நம்ம என்ன செய்யலாம்னா, லெமன் இருக்குல்ல, லெமன் வந்து ஒரு பகுதியாக கட் பண்ணிவிட்டு எந்த பகுதியில் தலைவலி இருக்கோ அதை நல்லா தேய்க்கணும்.
ம். ஓகே.
அதில் தேய்ச்ச பிறகு ஐஸ் கட்டி இருக்குல்ல, ஐஸ் கட்டி ஒத்துற மாதிரி அந்த இடத்துல கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகே.
அப்படி கொடுக்கும்போது நமக்கு சீக்கிரமாகவே அந்த ஒத்தை தலைவலி பிரச்சனை வந்து சரியாகும்.
ஸோ இப்படி பண்ணுறதுனால டெம்பரவரியாக சரியாகுமா இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆக முடியுமா?
பாட்டி வைத்திய முறைகள் எல்லாமே டெம்பரரி சொல்யூஷன் தான்.
டெம்பரவரி. ஓகே.
அந்த நேரத்துக்கு அது வந்து கண்டிப்பாக ப கை கொடுக்கும்.
ம்.
ஆனால் அதோட காரணம் என்னன்னு தெரிஞ்சு டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி அதுக்கேன மருந்துகள் வந்து எடுத்தால் தான் சிறப்பாக இருக்கும்.
இப்போ இந்த ஒத்த தலைவலி இருக்கு இல்லைங்களா? ஸோ இதுக்கான ஒரு வல் லைக் இது இதனால தான் வரும் அப்படிங்கிறது நம்ம க- எதுவும் டிஃபைன் பண்ணிட முடியாது. ஸோ இதனால தான் வந்து ஒத்த தலைவலி வரும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் சொல்லிட முடியாது, கரெக்ட்டுங்களா?
அந்த நோய்க்கான காரணத்தை கண்டிப்பாக நம்ம வந்து அனலைஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்.
சரியாக சாப்பிட்லையா, இல்லை வந்து மன அழுத்தத்தோடு இருக்காங்களா, இல்லை அவங்களுக்கு வந்து உடம்புல வந்து ரத்தத்தோட குறைபாடு இருக்கா.
ம். ம்.
அனிமிக்காக இருந்தாலும் ரத்தம் குறைவாக இருந்துச்சுன்னு வச்சுங்க தலைவலி வரும்.
ஓ, அதனாலேயும் வரும்.
ஹெச்பி லெவல், ஆமாம், ஹெச்பி லெவல் ரொம்ப குறைவாக இருக்கும்.
ஓகே.
அதிகப்படியாக வெயிலில் அவங்களால போக முடியாது.
ம். ம்.
கொஞ்ச நேரம் போனாவே தலைவலி வந்துடும்.
Okay, okay.
அதுக்கு என்ன காரணம்? ரத்தம் குறைவாக இருக்கும். அது முக்கியமான காரணம். அது பிளட் டெஸ்ட் எடுத்தாவே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதனால தான் தலைவலி வருதுன்ட்டு.
இந்த மாதிரி பல ரீசன் இருக்கு.
ரீசன்ஸ் இருக்கு.
ரீசன்ஸ் இருக்கு.
Okay sir. இந்த மைக்ரேன்னால மன ரீதியா ஏதாவது பிரச்சனை வருமா சார்?
ஆமா. இப்போ வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் மன அழுத்தத்தால எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
எல்லாருக்குமே வந்து ஸ்ட்ரெஸ் தான் இருக்கு.
ம்.
அ ஸ்கூல் போறதா இருந்தாலும் சரி, வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, வீட்ல ரிட்டயர்ட் லைஃப்ல இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து மனப்பிரச்சனைகள் அதிகம்.
ஆமா.
மனப்பிரச்சனைகளும் நெறைய இருக்கு.
ம்.
அத உட்பிரிவுகள் பார்த்தீங்கன்னா, மனக்குழப்பம், மன சஞ்சலம், மன தெளிவு இல்லாம இருக்கிறது, மன இறுக்கத்தோட ஆமா.
ஓ! இதுல இவ்ளோ இருக்கா?
அது தனியாவே ஒரு டாபிக்கா நம்ம பேசலாம்.
ஓகே.
பத்து விதமான மனப்பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
நம்ம ஒரே வார்த்தையில முடிச்சிடலாம். ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரஷன் அது பத்து விதமான விதமா நமக்கு பிரிச்சு குடுத்துருக்காங்க.
டிப்ரஷனா இருக்கு, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. ம்.
மன தெளிவு, மனக்குழப்பம். இன்னைக்கு என்னன்னா மனசு விட்டு பேசுறதுக்கே யாருமே இல்ல.
யாரும் இல்ல.
இதுதான் இன்னைக்கு சூழ்நிலை.
ஆமா.
எ நம்ம வந்து Facebookல நெறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. வாட்ஸ்அப் குரூப்ல நெறைய பேர் இருப்பாங்க. ஆனா நமக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, யார்கிட்ட நம்ம மனசு விட்டு நம்ம சொல்ல முடியும்? அ அது மில்லியன் டாலர் கொஸ்டின் தான்.
அது டவுட்டு தான்.
அதாவது நம்ம சந்தோஷமா இருந்தா மத்தவங்க பார்த்து பொறாமப்படுறாங்க.
ஆமா.
நம்ம கவலைய பத்தி சொன்னா மனசுக்குள்ள அவங்க சிரிக்கிறாங்க.
சிரிச்சுக்கிறாங்க.
அப்ப எப்படி தான் நம்ம ஃப்ரீயா இருக்க முடியும்?
ம்.
அப்போ என்ன பண்றாங்க, அவங்களோட பிரச்சனைக்கு என்ன தீர்வு இல்லன்னு தோணும்போது குழப்பத்துக்கு வந்து எப் இதுதான் முடியும் ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க.
<clears throat>
மனசு விட்டு பேசுறதுக்கு யாருமே இல்ல. அதனால தான் இப்ப சைக்காலஜி ஒரு பெரிய துறையே இன்னைக்கு பூம் ஆயிட்டே இருக்கு.
ஆமா. ஒரு பூம் ஆயிருக்குல்ல. ஆமா.
முன்னாடி வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி இருக்கும். எல்லாருமே மனசு விட்டு யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட சொல்லுவாங்க. அது ஒரு ஒரு நம்பிக்கை வேணும்ல.
ம், ம், ம்.
எல்லா உறவுகளுக்கும் ஒரு நம்பிக்கை தான் அடிப்படை. இந்த நம்பிக்கை இப்ப போயிடுச்சு. ஆமா. இதுவே தலைவலி வர்றதுக்கு மிக முக்கியமான காரணமா இருக்கு.
<laughs> டெக்னாலஜி என்னதான் வளர்ந்தாலும், நம்ம டெக்னாலஜில அப்டேட் ஆனாலும், நம்ம கிட்ட நம்ம அந்த அப்டேட்ஸ் இல்ல. யார் யார்கிட்டயும் மனுஷாள்கிட்ட பேசுறது இல்லங்கிறது ஒரு பிரச்சனையாவே இருக்குல்ல.
அ. ஆமா.
ஓக்
எதிர்காலத்துல எதுக்கு வந்து அதிகமா டிமாண்ட் ஆகும்னா, அன்பு செலுத்துறதுல டிமாண்ட் அதிகமா இருக்குமாம்.
<laughs>
அப்படின்னு குருஜி சொல்லுவாரு.
ஓகே.
ஆமா. ஏன்னா அன்பே இல்லையே இங்க. எல்லாமே வந்து வியாபாரமா ஆயிடுச்சு.
ம்.
உறவுகளா இருந்தாலும் சரி, எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சு.
எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சு.
ஸோ அப்போ இந்த மாரி தலைவலிலாம் வந்து ரொம்ப ஈஸியா சாதாரண விஷயமா ஆயிடுச்சு.
ஓகே.
அதுல இந்த ஒற்றை தலைவலி கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஆமா.
ஒட்டுமொத்த ஜனத்தொகையில ஐம்பது சதவீதம்.
ஒட்டுமொத்த ஜனத்தொகையில ஐம்பது சதவீதம் பேர் பாதிக்கப்படுறாங்க.
யாருக்கும் எல்லா எல்லாருக்குமே ஏதோ ஒரு கட்டத்தில தலைவலி இல்லாம யாருமே இல்லல்ல.
எல்லா ஆமா. ஏன்னா பிரச்சனை இல்லாம இருக்காது.
<laughs>
ஆனா தலைவலியும் இல்லாம இருக்காது.
Okay sir. And இந்த ஒற்றை தலைவலி இருக்கு இல்லையா? மைக்ரேன். சோ இதுக்கு ஏதாவது உணவு முறை இருக்கா? இல்ல இந்த இந்த உணவு எடுத்துக்கிட்டா இந்த மாரி ஒற்றை தலைவலி வரும்னு ஏதாவது இருக்கா?
அ கண்டிப்பா. எப்பவுமே உணவுக்கும், நோய்க்கும் எப்பவுமே நெருங்கிய தொடர்பு உண்டு.
சம்மந்தம் இருக்கு.
ஏன்னா எந்த உணவு சாப்பிடுறோமோ அதுதான் இந்த உடம்பு.
ம்.
அதான் உணவு வந்து அன்னமயமானதுன்னுவாங்க. இப்ப தலைவலி பிரச்சனைக்கு வந்து இந்த ஸ்மோக் பண்றது, ட்ரிங்க்ஸ் பண்ற ஹேபிட்ஸ் இருந்தா கண்டிப்பா அத விடணும்.
ம்.
அ சில பேர் என்ன நினைப்பாங்க, தலைவலிக்குது போய் கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் சாப்பிடலாம்னு நினைப்பாங்க.
<laughs>
ஆனா பாருங்க, ட்ரிங்க்ஸ் சாப்பிடுறதால தலைவலி வரும்.
சாப்பிடுறனால தான் தலைவலியே வரும்.
ஆமா. அந்த விஷயம் உங்களுக்கு ரியலைஸ் பண்றதில்ல.
வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுல இருக்குல்ல, உலகத்துல இருக்க எல்லா குடிமகன்களுக்கும் சொல்லலாம் போல.
ஆமா.
ம் முன்னாடி நாள் நைட்டு ஏதாவது ட்ரிங்க் பண்ணிருவாங்க. அடுத்த நாள் காலைல எந்திரிச்சுட்டு தல வலிக்குதே ஒரு சின்னதா ஒரு
ம். ஆமா. விவேக் கூட ஒரு காமெடியில அத பண்ணியிருப்பாரு.
காமெடில சொல்லுவாரு இல்லையா? சோ அந்த மாரி தான்.
ஆமா, ஆமா.
ஆனா குடிக்கிறனால தான் தலைவலியும் வருது இல்லையா?
ஏன்னா குடிக்கிறதால எப்படி தலைவலி வருதுன்னா, குடிக்கிற பழக்கம் வந்து கல்லீரல பாதிக்குது.
ம்,
கல்லீரல் வந்து பலவீனமாச்சுன்னா தலைவலி வரும்.
ஓகே.
அப்படி இன்டைரக்டாக வந்து பாதிக்குது. இப்போ குடிச்சோன்னே டைரெக்டாக தலைவலி வந்துடாது.
ம், ம், ம்.
அந்த கல்லீரல் கொஞ்சம் கொஞ்சமாக பாதிப்படைஞ்சு அப்போ அவங்களுக்கு தலைவலி வரும். அப்போ ட்ரிங்க்ஸு கண்டிப்பாக பண்ணக்கூடாது.
ஓகே.
உணவில் வந்து அசைவ உணவுகள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது.
ம்.
ஏ ஏன்னா அசைவ உணவு செரிமான பிரச்சனையை கொண்டு வரும்.
ஆ.
செரிமான பிரச்சனை வந்து மலச்சிக்கலை கொண்டு போகும். சில பேருக்கு வந்து மலச்சிக்கல் இருந்தாலும் தலைவலி இருந்துக்கிட்டே இருக்கும்.
இருந்துட்டே இருக்கும். ம்.
ஆமாம், சில பேருக்கு மோஷன் போயிட்டு வந்தால் தலைவலி ரிலாக்ஸ் ஆகிடும். ஓ, அந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும்.
ம், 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 ம். Okay, okay.
ஆமாம், சில பேருக்கு வாந்தி எடுத்தால் தலைவலி போயிடும்.
ஓகே.
ஏன்னா அதான் செரிமான பிரச்சனை இருக்குல்ல, வெளியே வந்துட்டால் தலைவலி போயிடும்.
ஸோ உள்ள இருக்க அந்த கழிவுகள் வெளியே வந்துட்டாலும் தலைவலி போயிடும். ம்.
தலைவலி ஒரு சிம்டம்.
ஓகே.
ஸோ எதனால பிரச்சனைங்கிறது தெரிஞ்சு நம்ம அதுலேருந்து வெளியே வரணும்.
இந்த மாரி உணவுகள்லாம் எடுத்துக்கிட்டா இந்த ஒற்றை தலைவலியை தவிர்க்கலாம் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
உணவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நம்ம வந்து இஞ்சி டீ குடிக்கலாம்.
ம்.
ஒற்றை தலைவலியாக இருக்குது, இல்லை தலைவலியாக இருக்குது, சுக்கு காஃபியோ இஞ்சி டீ குடிச்சுன்னா உடனே சரியாகும்.
தலைவலியா இருக்கு. Okay sir.
அது பெஸ்ட்டாக வேலை செய்யும்.
வேற ஏதாவது உணவுகள்?
வேறு ஏதாவது பார்த்தோம்னா நம்ம வந்து பைனாப்பிள் எடுத்துக்கலாம். ஏன்னா பைனாப்பிள் வந்து கல்லீரலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும்.
ஓகே சார். ம்.
அதன் மூலமாக தலைவலி சரியாகும்.
ஓகே.
அதே போல் சுடுதண்ணி இருக்குல்ல, ஹாட் வாட்டரே இதுக்கு பெஸ்ட்டு.
ம். ம்.
ஒரு நாலு டம்ளர் ஹாட் வாட்டர் குடித்தாவே தலைவலி வந்து சரியாயிடும்.
அண்ட் இந்த ஒற்றை தலைவலி இருக்கு இல்லையா? இந்த மைக்ரேன். இந்த மைக்ரேன் வந்துட்டு அ வரம்போது ஒரு மாரி அ சைக்காலஜிக்கலாவும் அவங்களுக்கு பிரச்சனை இருக்க மாரி ஃபீல் ஆகும். ஏன்னா, எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளே வந்துட்டு நார்மலாவே இருப்பாங்க. திடுதிப்புன்னு பார்த்தா ஒரு மாரி அக்ரஸிவா இந்த தலைவலி வரும்போது அக்ரஸிவா ஆவாங்க. ஸோ இந்த ஒற்றை தலைவலிக்கு வந்துட்டு ஒரு இந்த சித்தா ரிலேட்டடா சித்தா மூலியமா என்ன மாரியான மருத்துவங்கள்லாம் அ இருக்கு சார்?
சித்தால வந்து சைக்காலஜிக்கல் பிரச்சனைக்கும் மருந்து உண்டு, இந்த மாதிரி ஒற்றை தலைவலிக்கும் மருந்து உண்டு.
ம்.
சைக்காலஜிக்கலாக எப்படி அஃபெக்ட் ஆகுறாங்கன்னா, இப்போ வந்து ஒருத்தர் வந்து பேசணும்னு அவசியம் இல்லை.
ம்.
பட் அவங்க கிட்ட ஏதாவது கோவம், இரிட்டேஷன் அது இருந்துச்சா மற்றவங்களும் அது பாதிக்கும்.
ம். ஓகே.
அப்போ உங்ககிட்ட இரிட்டேஷன் இருந்துச்சா ஆட்டோமேட்டிக்காக என்ன இரிட்டேட் பண்ணும்.
ம்.
அவங்களோட செயல்கள், பேசுறது, யோசிக்கிறது எல்லாமே எண்ணம் தான். ஸோ இரிட்டேட்டான இரிட்டேட் பண்ணுற மக்களோட நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம என்ன நினைப்போம், நம்ம ஃப்ரெண்டு தானே, நம்மளை இரிட்டேட் பண்ணுறானேன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், காம்பன்சேஷன் பண்ணிக்கிறோம்.
ம்.
ஆனால் அது அவசியம் இல்லை.
ஆமா.
மதியாதால் தலைவாசல் மிதியாதே.
மிதியாதே. ஒரு சில டைம்லாம் வந்துட்டு ஓகே நம்ம ஃப்ரெண்டு தானே ஜாலியா பேசலாம் அப்படின்னு சொல்லிருவோம்.
ஆமாம்,
ஆனா அந்த தலைவலி இருக்கும் பொழுது அவங்க நார்மலா இ இவ்ளோ நேரம் வந்து நார்மலா எடுத்துப்பாங்க. ஆனா அந்த தலைவலி இருக்கும்போது, எப்படி நீ என்ட்ட பேசலாம்? யா நீ யாரு என்ட்ட பேசுறதுக்கு? அந்த மாரியான ஒரு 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 சேஞ்ச் அப்படியே ஒரு சேஞ்ச் ஓவர்லாம் இருக்கு.
கண்டிப்பாக. ஏன்னா அது சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிவாயிடுது.
ம்.
நம்ம சாதாரணமாக சரி கடந்து போயிடும். நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக தனிமையில் இருக்கும்போது என்ன நம்ம ஃப்ரெண்டு எப்படி இதை சொல்லலாம், ஆ ஹர்ட் ஆயிடுறாங்க.
ஆ எப்படி நீ இத சொல்லலாம்? ஆ.
இன்றைக்கி இருக்கிற மக்கள் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு ஹர்ட் ஆயிடுறாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கெல்லாம் ஈஸியாக வந்து தலைவலி வருது. அந்த மாதிரி வரவங்களுக்கு சித்தாவில் வந்து நம்ம தலைவலி பசைன்னு ஒரு மருந்து கொடுப்பாங்க.
Okay sir.
அதுமாதிரி இன்டர்னலாக சாப்பிட்றதுக்கும் சங்கு பற்பம், அமுக்குரா சூரணம், அதுக்கேற்ற பற்பங்கள், செந்தூரங்கள், லேகியங்கள் எல்லாமே உண்டு. தலைவலி தான் நம்ம சாதாரணமாக அதை எடுத்துக்கக்கூடாது.
ம்.
ஸோ அதை வந்து நம்ம வந்து ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா அது பல நோய்களோட தொடர்பு.
இன்டர் கனெக்ட் தான் எல்லாமே.
ஓகே ஓகே ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் ஆகி தான் இருக்கும்.
அப்போ ஒன்றுக்கு ஒன்று கனெக்டட். இப்போ தலைவலி அந்த சிம்டமை சரி பண்ணாவே எதிர்காலத்தில் அந்த நோய் வராமல் நம்மளால் தடுக்க முடியும்.
ம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி சித்தால மருந்துகள் கொடுக்கப்படும்.
ஸோ அதுதான் வந்து இந்த தலைவலி பஸ் பசை சொல்கிறது.
ஆமாம், தலைவலி பசைன்னு பேஸ்ட் மாதிரி இருக்கும், அதை அப்ளை பண்ணிக்கலாம், அது பெஸ்ட்டாக வேலை செய்யும்.
ம். ஓகே சார்.
அப்போ நீர்க்கோவை மாத்திரைன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
இப்போ சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நிறைய அந்த மாதிரி தலை பாரமாக இருக்கும், ஒற்றை தலைவலி வரும்.
ம். தலைவலி இருக்கும்.
அதுக்கெல்லாம் நீர்க்கோவை மாத்திரை தண்ணியில் கலந்த பசை மாதிரி பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிக்கணும்.
ஓகே.
அப்ளை பண்ணால் அந்த அந்த இதை அப்சர்வ் பண்ணிக்கும், அந்த நீரை Observe பண்ணிக்கிட்டு தலைவலி வந்து சரியாயிடும்.
Okay okay sir. Okay.
அது மாதிரியான மருந்துகள் நிறையவே இருக்குது.
இந்த மைக்ரேன் பிரச்சனை இருக்குல்ல, இது ஸ்டார்டிங்கில் சரி பண்ணிட்டா ஓகே. இல்லை ஸ்டார்டிங்கில் இது வெறும் தலைவலி தான்ப்பா அப்படின்னு விட்டுட்டு அதை அப்படியே ரொம்ப லாங் இயர்ஸ் வந்து விட்டுட்டோம் அப்படின்னா அது எந்த மாதிரியான காசஸ் ஏற்படுத்தும்?
இது வந்து நம்ம லாங்காக நம்ம விட முடியாது, ஏன்னா தலை வலிச்சுக்கிட்டே இருக்குல்ல, ஏதாவது ஒன்று பண்ணணும்.
ம். தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு சிலர்லாம் வந்து டெம்பரரி ஓகே மாத்திரை போட்டேன் சரியாயிடுச்சு அந்த மாதிரி ஒரு கேசஸ்லாம் இருக்காங்க.
ஆ கரெக்ட். அதாவது பெயின் கில்லர் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
அப்போதைக்கு இந்த தலைவலி போகணும், ஒரு இஞ்சி டீ குடிக்கிறாங்க, இல்லை ஏதாவது பெயின் கில்லர் யூஸ் பண்ணிங்க, இல்லை தைலம் தேய்ச்சிக்கிறாங்க.
புரியுது.
இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தற்காலிகமாக செஞ்சுக்கலாம். ஆனால் இது ஏன் வந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போய் டெஸ்ட் எடுத்து ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து பார்க்கணும்.
ம்.
பார்த்து அதுக்கேற்ற மாதிரி மருந்து நீங்கள் சாப்பிட்டா தான் ஒரே அடியாக நம்ம தலைவலியிலேருந்து வெளியே வர முடியும்.
வெளியே வரும். அண்ட் எஸ்பெஷலி உங்களோட முத்ராஸ்க்கு வந்துட்டு இங்கே நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த ஒற்றை தலைவலிக்கு என்ன முத்ரா சார் உங்கள் சைடில் நீங்கள் சொல்லுங்க?
ஆமாம், நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவு வந்து ஒரு மாதிரி கேஸ் உருவாகுது, அந்த கேஸு ரத்தத்தில் போய் கலக்குது, அது மூளைக்கு ட்ராவல் பண்ணும்போது தலைவலி வருது.
ம். ம்.
இந்த வாயுக்கள் வாயுக்கள் வந்து இந்த தலைவலிக்கு மிக முக்கியமான காரணம். உடம்புல வந்து ஐம்பத்தோரு விதமான வாயுக்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஓ,
அதுக்கு எல்லாமே வலிக்கும் வாயுக்கும் சம்பந்தம் உண்டு.
சம்மந்தம் இருக்கு.
ஆமாம், அதுக்கு வாயு முத்திரைன்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும்.
ம். ம்.
அது எப்படின்னா, ஆள்காட்டி விரல் வந்து கட்டை விரலோட அடிப்பகுதி, ஆமாம், அடிப்பகுதியை டச் பண்ணி கட்டை விரலை மடக்கிக்கணும்.
இந்த இடத்துல.
இதுதான் வந்து வாயு முத்திரை.
ஓகே.
ஆமாம், இந்த வாயு முத்திரை வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ்.
ஸோ ரெண்டு விரலையும் வச்சு.
ஆமாம், ச சாதாரணமாக வச்சுக்கலாம்.
ம். Okay sir.
எப்போ ஓய்வாக இருக்கீங்களோ அப்போ பண்ணலாம். ஒரு நாளைக்கு மூணு தடவை பண்ணணும்.
ம்.
அந்த மாதிரி ப்ரொசீஜரில் ஒரு seven days twenty one days அந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உடம்புல இருக்க அந்த கேஸு அதுவும் வெளியேறும், பெயினும் வந்து ரிடக்ஷன் ஆகும், ரெடியூஸ் ஆகும்.
ரிலாக்ஸ் ஆகிடும். அண்ட் இந்த முத்ராஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா சார், இது லைக் அளவு ஏதாவது இருக்கா? இப்போ வந்து எனக்கு தலைவலி கம்மியாக இருக்குது, சரி கொஞ்ச நேரம் பண்ணால் போதும், இல்லை தலைவலி எனக்கு நிறையா இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது மாறுபடுமா?
இந்த ஃபிஃப்டீன் டி மினிட்ஸுங்கிறது ஒரு மினிமம்.
ம்.
நம்ம உனக்கு ரொம்ப ஆ ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே கரெக்டாக இருக்கும்.
எவ்வளோ நேரம் வச்சிருக்க முடியுமோ வச்சிருக்கலாம். ஓகே சார். இந்த மைக்ரேனுக்கு அக்குபஞ்சர் ரிலேட்டடாக ஏதாவது ட்ரீட்மெண்ட் சொல்லுங்கள் சார்.
ஆமாம், எப்படி நம்ம பாட்டி வைத்தியமோ அந்த டைம் அக்குப்ரெஷரும் அந்தந்த டைமுக்கு யூஸ் ஆகும்.
அது மாதிரி அக்கு ம்.
என்னென்னா உச்சந்தலை ஜிவி டுவெண்ட்டின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது மிடில் ஆஃப் the year இருக்குல்ல, மிடில் ஆஃப் the இயர்லேருந்து நேராக எடுத்திங்கன்னா உச்சந்தலை, உச்சந்தலையில் ஒரு பாயிண்ட் இருக்கும்.
இந்த இதுல இருந்து இங்கே. ம்.
அந்த பாயிண்ட் வந்து ப்ரெஷர் பண்ணணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ரெஷர் பண்ணிங்கன்னா ஒற்றை தலைவலி கண்டிப்பாக குறையும்.
ஓகே சார்.
அதே போல் இன்னொரு பாயிண்ட், அது என்னென்னா பேஸ் ஆஃப் the ஸ்கல்லில் இருக்கும்.
ம்.
பின் மண்டையில் ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். டச் பண்ணிங்கன்னா இந் இந்த இடத்துல வரும்.
ம். இந்த இடத்துல சொல்றீங்க இல்லையா? ஆ. ஓ! ஆ, ஆ.
ஆமாம், ஆ நெக்குக்கு ரெண்டு ரெண்டு பக்கமும் ம் கரெக்ட்.
ம். ம். நெக்குக்கும் தலைக்கும் கொஞ்சம் மிடில்ல. ஓகே.
அது பேஸ் ஆஃப் the skull. இந்த இடத்துல வந்து ரெண்டு கைகளை வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ரெஷர் கொடுக்கணும்.
ஓகே.
இது மாதிரி ப்ரெஷர் கொடுத்தாலும் ஒற்றை தலைவலி நல்லாவே குறையும்.
ஓகே. ஸோ இந்த ரெண்டு அக்குபஞ்சர் பிரஷர் பாயிண்ட் போதுமா?
ஆமாம், இது ஜிபி டுவெண்ட்டின்னு வாங்க, இது ஜிவி டுவெண்ட்டின்னு வாங்க.
Okay sir. And கா லாஸ்ட்டா வந்துட்டு இந்த மைக்ரேனால அஃபெக்ட் ஆயிருக்காங்க இல்லையா? ஸோ அவங்கள அந்த மைக்ரேன் இருக்கு, அந்த வலி இருக்க டைம்ல எந்த மாதிரியான கேர் நம்ம பண்ணிக்கலாம்? இல்ல எந்த மாதிரி ஹேண்டில் பண்ண முடியும் அவங்கள?
இப்போ தலைவலி யாராவது உங்ககிட்ட சொன்னாங்கன்னா அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் இருங்க.
<laughs> ஓகே.
அதான் உண்மையான கேர். ஆமாம், மேற்கொண்டு அவனை வந்து டென்ஷன் பண்ணிவிட்டு இரிட்டேட் பண்ணி, தலைவலின்னா அவங்க ஃப்ரீயாக விடுங்க.
டென்ஷன் பண்ணாம இருந்தா பெட். ம்.
அவங்களுக்கு என்ன தேவைன்னு கேளுங்க. எதனால் அவங்களுக்கு தலைவலி, அதான் மைண்ட் ரிலேட்டடா இல்லை பாடி ரிலேட்டடா. இப்போ வந்து அவங்களுக்கு அனிமிக்காக இருக்காங்க, பீட்ரூட்டு நம்ம ஜூஸு கொடுக்கலாம், அது பெஸ்ட்டாக வேலை செய்யும்.
ம். ம்.
நெல்லிக்காய் இருக்குல்ல, நெல்லிக்காய் வந்து ஒரு நாலு நெல்லிக்காய் எடுத்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஜீரக ஜீரகம் சேர்த்து தண்ணி கொதிக்க வைக்கணும்.
ஆ. ஜீரகம் போட்டு.
கொதிக்க வச்சு அதை வடிகட்டி அந்த தண்ணியை குடிக்கலாம்.
ம்.
அப்படி குடிக்கும்போது நல்லாவே ஒற்றை தலைவலி குறையும். ஸோ எதுக்காக அவர் வந்து அவர்கிட்ட முதல்ல நம்ம ஃப்ரீயாக கவுன்சிலிங் கொடுக்கணும்.
ஓகே சார்.
கவுன்சிலிங் கொடுத்துட்டு எது பெட்டராக ஃபீல் பண்ணுறாங்களோ அதை நம்ம செய்யணும்.
ம். ஓகே.
அதுதான் ஃபஸ்ட் எய்டு மாதிரி. அது
சொல்லுவாங்களே, உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, உபத்திரம் கொடுக்காம இருந்தா பெட்டர்ல.
நிறைய பேர் உபத்திரவம் தான் கொடுக்குறாங்க.
<laughs> அதனாலே நிறைய பேருக்கு தலைவலி வருது சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மைக்ரேனை பத்தி நிறைய விஷயம் டீட்டெயிலாக சொன்னீங்க. ஸோ இதே மாதிரி ஒரு இன்னொரு அருமையான வீடியோவில் ஒரு அருமையான இன்ஃபர்மேட்டிவாக நம்ம பேசுவோம் சார். நன்றி.
நன்றி.